நாலாவது அடிப்படை என்னன்னு கேட்டா, எதையும் விற்காம ஒன்னும் பொருள் கொடுக்காம அது வந்து முறைகேடா சம்பாதித்தல்னு ஒரு வகை இருக்குது. அதுல அந்த சூதை விளக்க வேண்டியிருந்தாலும் இப்ப நம்ம சொல்லிடுவோம், அதை அங்க ஒரு கழிச்சுக்கிடுவோம். சூதுன்னா என்னன்னு விளங்கிக்கிறோம். நாலாவது அடிப்படையில ஒரு அம்ச சூதுங்கிறது. சூதுனா என்னன்னு கேட்டா, ரெண்டு பேரோ 10 பேரோ அவங்க எல்லாரும் அதுல பணம் போடணும். என்ன செய்யணும்? அதுல எல்லாரும் பணம் போட்டு அதுல வந்து ஏதோ ஒன்றை, ஒரு விளையாட்டை, ஒரு ஏதோ ஒன்றை அது ஒரு அடிப்படையாக வைத்துக் கொண்டு யாரு ஜெயிக்கிறாரோ அவருக்கு எல்லா பணத்தையும் கொடுத்துடுறது. சூதுனா என்ன விளங்கிறதுனா, பணம் போடாதவர்களுக்கு நாம வந்து கொடுக்கிறது வந்து பரிசா போயிடும். இப்ப ரெண்டு அணி இருக்கிறாங்க, கபடி விளையாடுறாங்க, நீ விளையாடு நீ விளையாடு, ஜெயிக்கிற ஆளுக்கு நான் 10,000 ரூபாய் தர்றேங்க, அது சூது கிடையாது. ஏன்? நீங்களும் காசு போடல, அவரும் காசு போடல, நான் தர்றேன், வெளியே உள்ள மூணாவது ஆள் தர்றேன். சூது எப்ப வரேன்? நீங்க ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு கபடி விளையாடுவோமா, 1000 ரூபாய் பெட்டு கட்டிக்கிறோமா, ஜெயிச்சோம்னா இவன் 1000 ரூபாய் கட்டுவான், அவன் 1000 ரூபாய் கட்டுவான், ஜெயிச்சவன் எடுத்துக்கிடுவான்னு சொன்னா அப்ப அந்த விளையாட்டு என்ன செய்யறாங்க? சூதாக சம்பாத்தியத்திற்குரியதல்ல இந்த விளையாட்டு. அது சூதாக என்ன செய்யறாங்க? அதை மாத்துறாங்க. எதையும் சூதாக்கலாம். சூதுன்னு நம்ம சீட்டு விளையாட சூது நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சீட்டு விளையாடுறதுல காசு வச்சாதான் சூது. காசு வைக்கலன்னு சொன்னா அது வீணான விளையாட்டுல இறங்கும். அது ஒரு தவறு தான். நேரத்தை போக்குறது, நம்மள எந்த ஒரு உடற்பயிற்சியும் இல்ல, ஒரு மூல வளர்ச்சியும் கிடையாது, தொழுகைகளுக்கெல்லாம் விட்டுட்டு அப்படியே அதுலயே மூழ்கி போற மாதிரி போயிருவாங்க. அந்த பாவம் வருமே தவிர காசு இல்லாம சீட்டு கட்டு விளையாடினா சூதுல வருமா? சூதுல வராது. சூதுனால என்ன அர்த்தம்? இரண்டு பேர் பணத்தை போட்டுவிட்டு, இரண்டோ இரண்டுக்கு மேற்பட்டவர்களோ பணத்தை போட்டுவிட்டு அது யாருக்கு உரியது என்பதை தீர்மானிப்பதற்காக வேண்டி சில விளையாட்டுகளையோ, ஒரு தாயக்கட்டையை உருட்டி போடுறது, ஒன்னு வந்தா ஒன்னு எடுத்துக்க, ரெண்டு வந்தா ரெண்டு எடுத்துக்க, அதுலயும் அந்த சூது வந்தா தான், பணம் கட்டி விளையாண்டா தான். சும்மா வேடிக்கையா பொழுதுபோக்கு விளையாண்டாங்கன்னா வேஸ்டா டயத்தை லஹுல் ஹதீஸ், வீணான ஒரு காரியத்தை செய்யறாங்க. அது மாதிரியான கணக்குல வருமே தவிர அதுல சூது ஆடுனாங்கிறது வராது. அதே நேரத்துல இந்த கபடி கால்பந்துலாம் சூதா, அதை சூதாக்கலாம். நம்ம சூதுல சில விளையாட்டு ஒதுக்கி வச்சுக்கிட்டோம். விளையாட்டுகள் சூது கிடையாதுங்க. இது சாதி இமாம் அவர்கள் கூட ரொம்ப அழகான முறையில இது யாருமே விளக்கம் சொல்லல, சூது கூட சூது கூடான்னு போயிட்டாங்க. நம்ம கடந்த காலத்து அறிஞர்களை தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த சாதி இமாம் மட்டும்தான் சூதுல என்னங்கிறது விளக்குறாரு. அவர் டிக்ஷனரி எடுத்து வச்சு அவர் இதெல்லாம் காட்டி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த சத்திரஞ்சி செஸ் இருக்கிற செஸ்ல கூட நீங்கள் காசு வைக்காமல் விளையாடினீர்களேயானால் அது வந்து லம்யகுன் ஹராமன், அது வந்து என்னவாகாது, ஹராம் ஆகாது. ஒஹுவ ஹாரிஜுன் அனில் மைசிரி, அதுக்கு சூதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல. அன்னல் மைசிர மா யூஜிபு தபால் மால் அவ அஹ்தல் மால், பணத்தை கொடுக்கிறது பணத்தை எடுக்கிறதுங்கிற மேட்டர் வந்தா மட்டும்தான் சூது வருமே தவிர பணப்புழக்கம் அங்க இல்லை என்று சொன்னால் அதுல என்ன வராது, சூது வராது அப்படின்னு சொல்றாங்க. ஹாதா லைஸ, பணம் இல்லாம விளையாண்டீங்கன்னா அது சூது இல்லைன்னு இப்படி எந்த ஒரு அறிஞரும் ஆய்வு செய்யல. ஆனா இவர் சொல்லக்கூடியது அகராதியில இருக்கிறது. சூது என்று சொன்னா பணம் கொடுத்து விளையாடுறதுதான் சூது.
அது மாதிரி இன்னொன்னு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இன்னொரு சூது இருக்கிறது. ஒரு பொருள் வச்சிருப்பாங்க, 10 பொருள் வச்சிருப்பாங்க. 10 பொருள் வச்சு என்ன செய்யறது? அதுல போய் இதுல வைராஜாவை அதுல போய் இதுல போய் சொல்லுவாங்கல்ல, அதுல வைக்கிறது நம்ம என்ன செய்யறது? இதுல ஒரு ரவுண்டா இது வச்சிருப்பாங்க, ஒண்ணுல வச்சு விடுவோம். அப்படி சுத்தி விட்டு ஒண்ணுல வந்து நின்றுச்சுன்னு வைங்களேன், நமக்கு இந்த சாமான் கிடைக்கும். ஏழுல நின்றுச்சுன்னு வைங்களேன் கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்வாங்க? இதுதான் சூது என்பது. சூதுங்கிறது என்னன்னு கேட்டா, அது நம்முடைய பணத்தை வைத்து அதுல இருந்து என்ன செய்யறது? ஒருத்தனை ஏமாத்தி வாங்குறது. ஒருத்தன் ஏமாந்து போயிடுவான், இதுல ஒருத்தன் ஏங்கிருவான், ஒருத்தன் வந்து வேதனை போறான், அந்த மாதிரி விட்டமே ஏமாத்திட்டாங்களே, ஒன்னும் ஒரு ஜாமான் வாங்கல, ஒரு ஜாமான் விற்கல, ஒரு முகப்பத்தாவும் நம்ம கொடுக்கல, கிடைச்சிடும் கிடைச்சிடும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு இந்த மாதிரி ஏமாற்றம் ஏற்பட்டு போச்சே, இது வந்தா தான் சூதுன்னு வருமே தவிர, சில விளையாட்டுகளையே சூதுன்னு என்ன செய்யறாங்க நிறைய பேரு. தாயக்கட்ட சூது, அந்த ஆடு புலி ஆட்டம் சூது, சீட்டு கட்டு சூது அப்படின்னு நினைக்கிறாங்க. கபடியே சூதா போயிடும், வழங்குதா? ஓட்ட பந்தயமே சூதா போயிடும். 10 பேர் ஒன்னா ஓட்டப்பந்தயம் ஓடும்போது ஆளுக்கு 100 ரூபாய் போட்டு ஓட்டப்பந்தயம் வச்சாங்கன்னா சூதுதான் அது. நம்ம 10 பேர் ஓடுவோமா? யார் வர்றாங்களோ அந்த 1000 ரூபாய் நம்ம எடுத்துக்கிறோமான்னா, நீ பணம் போட்டுட்டு அதுல எனக்கு கிடைக்கணும் எனக்கு கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு நீ ஓடுனீர்களே ஆனால் அது சூதுதான். அது வெளியில உள்ள ஒருத்தர் 10 பேர் ஓட்டப்பந்தயம் வச்சு அதுக்கு நான் பரிசு கொடுக்கிறேன்னு வந்தால், ஒரு அரசாங்கம் கொடுத்தால், ஒரு சங்கம் கொடுத்தால், ஒரு விளையாட்டுக்கு உள்ள ஒரு நிறுவனங்கள் கொடுத்தால் அது என்ன வராது? அது சூதுல வராது. அப்ப சூதுங்கிறத விளங்காம என்ன செய்யறாங்க? அதை இந்த குழுக்கள் உடனே சூதுன்றாங்க. இந்த சீட்டு குழுக்களுக்கு தானே உதாரணம் சொல்றேன். சீட்டு குலுக்கி போடுறாங்களே, அது எல்லாருக்கும் முந்தி யாருங்கிறது மட்டும் தான் கொஞ்சம் தீர்மானிக்கிறாங்க சீட்லயே தவிர எல்லாருக்கும் பணம் உண்டு. யார் பணத்தை யாரும் எடுத்துக்கல. ஆளுக்கு 10,000 ரூபாய் போடுறாங்க, 10 பேருடைய சீட்டு குலுக்கி எடுக்கிறாங்க. முதல்ல யாருக்குங்கிறது நாங்க முதலுக்கு தானே சீட்டு போடுறோம். முதல்ல யாருங்கிறது அங்க தீர்மானிக்கப்படுதே தவிர, இந்த சீட்ல வராதவனுக்கு இழந்துட்டானா அடுத்த மாசம் வாங்க போறான், அதுக்கு அடுத்த மாசம் வாங்க போறான், எப்படிதான் எப்படி பண்றது? ஏதாவது ஒரு வகை நீ 40 வயசுக்கு முதல்ல, 35 வயசுக்கு ரெண்டாவது, 30 வயசுக்கு மூணாவது சேர்க்க முடியுமா? இது என்னங்க இது யாருன்னு கேட்பானா இல்லையா? அப்ப தேவை உள்ளவனுக்கு தான் முதல்லன்னு சொன்னா எல்லாரும் எனக்கு தேவை இருக்குமா? இது எப்படி தீர்மானிக்கிறது? நம்ம மூணாவது ஆள் தீர்மானிக்க இயலாது. எல்லாருமே என்ன செய்வாங்க? தேவை இல்லாதவங்க கூட நான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காமா, ஒன்னும் வேணாம், ஆனா எனக்கு தெரியாது, அல்ல யாரை காட்டுறானோ காட்டுற, சீட்டு குலுக்கி போடுவோம், அதை வந்து எடுத்துட்டு போ, அந்த அதை ஒத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனால சீட்டு குலுக்குதல் என்பது வந்து அது சூதுல வராது என்பது நீங்க என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். சூதுன்னா என்னன்னு நல்லா விளங்கிக்கிறேன்னு. பல பேர் பணத்தை போட்டு அதை நான் தான் எடுக்கணும் என்ற வெறியோடு அதுல மூழ்குவதற்கு பேர் சூது. ஆனா எல்லாரும் எனக்கு வேணும் மூழ்கி ஒருத்தனுக்கு கிடைக்கும், மற்றவர் கிடைக்காம போயிடும். அது 3 பேருக்கு கிடைக்கும், 4 பேருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி first prize, second prize, lottery சீட்டு ஏன் கூடாதுங்கிறோம்? எல்லாத்தையும் 5-5 ரூபாய் வாங்குறாங்க, எல்லாத்தையும் 10-10 ரூபாய் வாங்குறான். எல்லாத்தையும் வச்சு மொத்தமா குலுக்கி போட்டு எல்லாரும் எனக்கு தான் விடுவோம்னு நினைக்கிறான். குலுக்கி போட்டு எடுத்து புஷ்னு போனோம்னு அப்படி 50 பேர் வயித்தெறிகிறான். போயிடுச்சே என்ன ஆச்சேன்னு சொல்லி இந்த வயிற்றுச்சல் தான் மாறும். எதனால அது நொந்து போய் வயித்தெரிஞ்சு போய் அதை வந்து இது பண்றாங்களப்பா, இது ஒரு காசா, நீ என்னத்தை கொடுத்து இதை வாங்கின? காசு கொடுத்தவன்லாம் நொந்து போனான்ல, பரிசு கொடுக்கிறவன் நொந்து போக மாட்டான்.
நான் கண்டிப்பா கொடுக்கறேன்னு முடிவு பண்ணிவிட்டேன். நீங்க 10 பேர் ஓடுறீங்களா, ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கு 10,000 ரூபாய் நானா மனமும் வந்து என் காசை உங்களுக்கு தர்றேன். நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்யல, நீங்க எதுவும் பங்கு வகிக்கல, நான் பரிசுல யாராவது ஒருத்தன் ஜெயிக்கத்தான் போறான், யாரு ஜெயிக்கிறாங்கிறதான் கண்டுபிடிக்க போறமே தவிர நான் கொடுக்கறது கன்ஃபார்ம். நீ ஜெயிச்சா உனக்கு கொடுப்பேன், இல்லை அவனுக்கு கொடுப்பேன். எவனா ஜெயிக்காம இருப்பானா? எந்த டிராவானா கூட இன்னொன்னு வச்சு போற ஒருத்தன் ஜெயிக்க வச்சிருவோமா இல்லையா? அப்ப ஜெயிச்சவனுக்கு நான் கொடுக்க போறேன்னு சொல்லும் பொழுது வேற ஒருத்தன் கொடுத்தான்னா அது என்ன இல்லை, யாரும் வைத்தறிகிறது வேலையே இல்லை. அவங்க ஆர்வப்படுறாங்க, அவங்க எதுவும் இழந்துடல, அவங்க அவன நீனும் போடு உனக்கு அப்படி ஏமாத்துற மாதிரி ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி இருக்கிறதுனால சூதுங்கிறத விளங்கிட்டோம்னு சொன்னா, இந்த குழுக்களுக்கு சூதுக்கு மத்தியில் உள்ள சின்ன மைனூட்டான அந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுல எந்த ஒரு குழப்பமும் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து கூட ஒரு விதமான சூது இருந்துச்சு. அந்த சூது அந்த காலம், இப்ப இந்த நவீனமான சூதுலாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த சூது என்னன்னு கேட்டா, ஒரு ஒட்டகத்தை வாங்குவாங்க. ஒரு ஒட்டகத்தை வாங்கி என்ன செய்யறதுன்னா அதை வந்து 28 பங்கு துண்டாக்கிடுவாங்க. ஒரு ஒட்டகத்தை என்ன செய்யறது, 28 துண்டு போட்டுக்கிறது, 22 கூறு. ஒரு ஒட்டகத்தை கறி கறியா வெட்டி வெட்டி என்ன செய்யறது, 28 கூறு போட்டு வச்சுக்கிறது. போட்டு வச்சு என்ன செய்வாங்க, 10 சீட்டு வச்சிருப்பாங்க. 10 சீட்ல வந்து 3 சீட்டுக்கு வந்து 0. அந்த 3 சீட்டு வந்து அவனுக்கு அவனுக்கு கிடையாது. 3 சீட்டுக்கு மீதி உள்ள என்ன செய்வாங்கன்னா ஒரு சீட்டு வச்சிருப்பாங்க. இந்த 1ஆம் நம்பர் சீட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த 28 பங்கு இருக்குல்ல, அதுல ஒரு பங்கு தருவோம். 2ஆம் நம்பர் சீட் எடுத்தாங்கன்னா 2 பங்கு தருவோம். 3ஆம் நம்பர் சீட் எடுத்தா என்ன வரும், நம்பர் 3 வந்தா 3 கூறு, 4 வந்தா 4 கூறு, 5 வந்தா 5 கூறு, 6 வந்தா 6 கூறு, 7 வந்தா 7 கூறு, 8 வந்தா 0 ஒண்ணும் இல்ல, 9 வந்தா ஒண்ணும் இல்ல, 10 வந்தா ஒண்ணும் இல்ல. 10 சீட்டை போட்டு எடுப்பாங்க அந்த காலத்துல உள்ள முறை. 10 சீட்டை போட்டு என்ன ஆயிரும், இப்ப 28 வந்துருச்சுல. 1 + 2 + 3 + 4 + 5 + 6 + 7 + எடுத்தா என்ன ஆயிரும், 28,000. ஒரு கூறு, இன்னொரு 2 கூறு, இன்னொரு 3 கூறு, இன்னொரு 4 கூறு, எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளவு வரும், 28 கூறு வரும். இந்த 28 கூறை இறைச்சி வச்சு என்ன செய்வாங்கன்னா, ஒரு குளிக்கு போடுறது, இந்தா ஒன்னு எடுத்தியா, நீ ஒன்னு எடுத்துட்டு போ. 10 பேரும் சேர்ந்து அந்த ஒட்டகத்தை வாங்குறாங்க. 10,000 ரூபாய்க்கு ஒட்டகத்தை வாங்குறாங்க, ஆளுக்கு 1000 ரூபாய் போட்டு வாங்கி போடுவாங்க. வாங்கிட்டு என்ன செய்யறதுன்னு கேட்டா, இறைச்சியை வந்து 10,000 பிரிச்சு எடுத்துக்கிறேன்னு அப்படி பிரிக்க மாட்டாங்க. ஒருத்தனுக்கு எவ்வளவு கிடைக்கும், ஒரு கூறு தான் கிடைக்கும். ஒருத்தனுக்கு 7 கூறு கிடைச்சு போயிடும், 7 மடங்கு கிடைச்சிடும். ஒருத்தனுக்கு கிடைக்கவே செய்யாது. இதுதான் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த மைசூர் சூது. இந்த சூதை தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், தடுத்தான். ஆனால் தடுக்கும் போது சூதுங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் போட்டு தடுத்துருக்கான். அந்த ஒண்ணுதான் அது தடுக்கப்படுச்சுன்னு நினைக்க கூடாது, விளங்கிடக்கூடாது. இந்த மாதிரி இல்லாத வகையெல்லாம் என்ன ஆயிரும், அது சூதுல வரும்னு புரிஞ்சுக்கிறேன்னு. அதனால இது வந்து இந்த சூதாட்டம் என்பது அதுல காசு வச்சா வந்து ஹதீஸ்ல கூட வருது, முஸ்னத் அகமதுல ஏற்குனூனல் மைசிர, அவர்கள் வந்து சூதை உண்பார்கள். அப்ப உண்பார்கள் என்ன மேட்டர் ஆயிருது, காசு வச்சா தான்.
காசு இல்லாம சீட்டு விளையாடுனா என்னத்தை உண்கிறோம்? யார் உண்கிறோம்? திங்கிறது சாப்பிடுறது வருது. மதுவை அருந்துவார்கள், அவங்க சூதை உண்பார்கள். இப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. அதை பத்தி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார்கள். உடனே அல்லாஹ் அந்த வசனத்தை யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, மதுபானத்தை பற்றியும் சூதை பற்றியும் கேட்கிறார்கள். அதுல தீமையும் இருக்கு, நன்மையும் இருக்கிறது, தீமை தான் ஜாஸ்தியா இருக்கிறது, அதனால விட்டுருங்கன்னு இந்த வசனம் இறங்குறது. அது எதுக்காக இறங்குனுச்சுன்னு கேட்டா, ஒரு சாரார் மது அருந்தி கொண்டும் இன்னொரு சாரார் சூது அடிப்படையில் சம்பாதித்து சாப்பிட்டுக் கொண்டும் இருந்தார்கள். அப்ப சூதுல சாப்பிடுறதுக்காகத்தான் பஞ்சாயத்து வருது. அப்ப சூதுங்கிறது விளையாட்டினால் வருவதல்ல, சம்பாத்தியத்தினால் வருவது. அதுல வந்து ஒருத்தனுக்கு ஆதாயம் முறைகேட கிடைக்கும். அந்த மாதிரி வந்தா தான் என்னவாக சூதுங்கிறதுல வரும்.